எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் ஒரு ஷார்ட்டாக ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அதாவது நம்ம ஏற்கனவே சூரியன், சூரியனுடைய ஆதிக்க எண்கள், அதற்கான நிறங்கள், வழிபாடுகள் அனைத்துமே விரிவாக ஒரு வீடியோ பல மாதங்களுக்கு முன்னாடி பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். இருந்தாலும் ஒரு நேயர் கேட்டிருக்காரு, அவருடைய கேள்விக்காக நம்ம அந்த சூரியனுடைய ஆதிக்க பிறந்த தேதிகளை பற்றி சொல்ல போகிறோம். அதாவது என்னென்னா, சூரியன் ஆதிக்கம் உள்ள ஆங்கில எண்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று, பத்து, பத்தொம்போது இந்த தேதிகள்லாம் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட தேதிகள். சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட தேதிகள் அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒன்று வரும். இப்போ பத்தொம்போதை வந்து ஒன்று ஒம்பது பத்து, ஜீரோ எடுத்துட்டோம்னா பத்து, ஒன்று வரும் நம்பரு. அதே மாதிரி அதே மாதிரி வந்து பத்தாம் தேதி வந்து ஒன்று வரும். ஒன்றுங்கிறது டைரெக்டாக ஒன்றாந்தேதி வந்துடும். இப்போ இந்த மூணு நம்பரும் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள நான் தேதிகளாக, ஆங்கில தேதிகளாக குறி குறிப்பிடப்படுகிறது எண் கணிதத்தில். அதை தான் வந்து நம்ம வந்து சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தேதிகள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தால், அதாவது சண்டே வந்து இந்த தேதிகள் வந்துச்சுன்னா அந்த நாளில் பிறக்கிறவங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த சூரியனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது கிருத்திகா நட்சத்திரம், இது வந்து அக்னியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த கிருத்திகா நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இதெல்லாம் சூரியனுக்குரியது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஞாயிற்றுக்கிழமையில் ஒன்றாந்தேதி அல்லது பத்தாம் தேதி அல்லது பத்தொம்போதாம் தேதி பிறந்தவர்களுக்கு முழுமையாக சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். அதே மாதிரி அவர்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் சூரியன் பெற்றிருக்கார் அப்படின்னு சொன்னாலும், நல்ல ஸ்தானம் கேந்திர ஸ்தானங்கள் பெற்றிருக்கார், இல்லை பத்தில் இருக்காருன்னு சொன்னால் ரொம்ப பவர்ஃபுல்லான அவங்களுக்கு ஆதிக்கம் இருக்கும், சூரியனுடைய ஆதிக்கம். சூரியனுடைய காரகத்துவங்களாகிய அரசியல் சம்பந்தமானது, நிர்வாகத்திறன் சம்பந்தமானது, வைத்தியத்துறை அதாவது பாரம்பரிய வைத்தியங்கள், சித்த வைத்தியங்கள் இது சார்ந்த விஷயங்கள், மற்றும் வந்து புகழ் பெறக்கூடிய ஆன்மீக ஸ்தாபனங்களில் தலைமை ப பொறுப்பு, ஆத்ம விஞ்ஞானத்தில் முன்னேற்றம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் மிக அற்புதமாக அவங்களுக்கு வரும். சமுதாயத்தில் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற நன்மதிப்பு பெற்ற நபர்களாக விளங்குவார்கள். இதுதான் வந்து அந்த சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள எண்ணில் பிறந்தவர்கள், அந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இதை நம்ம விரிவாக பார்க்கணுன்னா பல மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சூரியனும் அதன் ஆதிக்கமும் பிறந்த ஆதிக்கமும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் ஒரு வீடியோ, அதை பாருங்கள். அதில் விரிவாக வந்து நிறையா செய்திகள் இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.